படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவருடைய தாயார் வந்து இறந்து போகிறாங்க. அது வந்து சஞ்சய் தத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தமான சம்பவம் அப்படின்னு பல பேட்டிகளில் அவர் ஒரு பக்கம் அமிதாபுக்கு மற்ற ஆட்களுக்கு எல்லாருக்கும் டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு ரோல் பண்ணுறாரு, கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் பண்ணுறாரு, என்ன இது கிடைக்குமோ அது பண்ணுறாரு. குறிப்பாக ஒரு ஆக்ஷனுக்கான ஒரு ஹீரோவாக மாறுறாரு. திரும்ப அந்த போதை பழக்கம் வந்து ஒரு கட்டத்தில் ஓவராக போகுது. போன உடனே சஞ்சய் தத்துக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பலம் வந்து அதுதான். நான் நடித்தார் ஹீரோவாக தான் நடிப்பேன்னு இல்லாமல் கேரக்டர் ரோலு, அப்புறம் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்டு, வில்லன், மாறி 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 நடித்து பிஸியான ஒரு நடிகராக மாறுகிறார். 1993இல் இந்தியாவை இல்லை உலகத்தையே உலுக்கின மும்பை குண்டுவெடிப்பு, மிகப்பெரிய குண்டுவெடிப்பு. அந்த குண்டுவெடிப்பில் அதன் பிறகு வந்து அதில் சஞ்சய் தத் பேர் அடிபட்ட உடனே பாலிவுட் இண்டஸ்ட்ரி தாண்டி இந்திய சினிமாவே அதிர்ச்சி ஆகுது. என்னதான் சஞ்சய் தத்துக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அவர் குடும்ப நண்பர் வந்து பார்க்கும்பொழுது அவர் நுரையீரல் புற்றுநோயில் பாதிக்கப்படுறார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. சஞ்சய் தத்துக்கும் விஜய்க்குமான அந்த கெமிஸ்ட்ரி இருக்குது இல்லைங்களா, அது சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு நிஜத்தில் செட்டில் அப்படின்னு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru Balu அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, நல்லா இருக்கு நந்தா.
leo திரைப்படம் குறித்து பேசும் பொழுது விஜய் அவர்களை பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம். அதே சமயத்தில் leo வில் ஒரு வில்லன், பாலிவுட் வில்லன் இருக்கார் sanjay dutt. இந்த சஞ்சய் தத்திற்கு மிகப்பெரிய அளவில் மூவ்ஸ் இருந்தது. இந்த KGF 2 திரைப்படத்தை நடிச்சிருந்தார் ஆதிரா கேரக்டரில் சார். இதற்கு முன்பு sanjay dutt பாலிவுட்டில் எப்படி இருந்தார், இப்போ தமிழ் படத்துக்கு வந்திருக்காரே, வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உண்மையிலே வந்து சஞ்சய் தத்து நாம் சொல்கிறோம், வட இந்தியர்கள் சஞ்சு அப்படின்னு அவரை கொஞ்சின கொண்டு இன்னும் சஞ்சு தான் அவரை கூப்பிட்டுட்ருக்காங்க. சஞ்சய் தத்தோடைய அப்பா அம்மா யாருன்னு வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்திய சினிமாவில் மிக முக்கியமான சுனில் தத்தும் நஸ்ரியாவும் அவருடைய அன்பு மகன் தான் சஞ்சய் தத்து. அவர்களுக்கு வந்து ஒரு மகனாக பிறந்து சினிமாவுடைய பின்னணியில் வளர்ந்து ஆக்ஷன் கட்டு கேட்டு வளர்ந்தவர் அந்த காலத்திலேயே சஞ்சய் தத்து. குறிப்பாக வந்து மகன் மீது மிகவும் செல்லமான ஒரு அம்மா, மிக பிரபலமான நடிகை நஸ்ரியா. அவன் மகனை வந்து அப்படி வளர்க்கும்போது தாய் மீதும் அப்படி ஒரு பாசம் உள்ள ஒரு நபர். குழந்தை நட்சத்திரமாக ஒரு படத்தில் அறிமுகமாகறாரு. அதான் முதல் என்ட்ரி. அதன் பிறகு அவர் படிப்பில் மேலே அவர் கவனமாகிடுது, வேணாம் சினிமாவுக்குள்ளே ரொம்ப இதுவாக வேணாம், கேட்டதுக்காக நடிப்போம் அப்படின்னு. இது தவிர வந்து அந்த சினிமா பின்னணியில் வளர்ந்தாலும் வந்து சினிமா மீது ஆர்வம் இல்லாமல் அவர் வந்து முதல்ல நடிச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கார். ஆனால் சினிமா விடாது. சுனில் தத்தோடைய மகன் சஞ்சய் தத்தை வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு வந்து போட்டி நடக்குது. அந்த போட்டியில் வந்து ஒரு இயக்குனர் வென்றுறாரு. அதுதான் முதல் படம் ராக்கி. அந்த படத்து ராக்கின்ற அந்த பேரே வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பேர். 1981இல் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி நடிக்கிறாரு. அவங்க அம்மா கொஞ்சம் ஆனந்தப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு நஸ்ரியா வந்து சக்கர நாற்காலியில் தான் இருந்து தன் மகனை வந்து ரொம்ப ரசித்து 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 பார்க்குறாங்க. வந்து சஞ்சய் தத்தோட அந்த உயரம், அந்த கண், ஜைஜாண்டிக்கான ஒரு உருவம், இதெல்லாம் வந்து பார்த்து ரசிக்கிறாங்க. ஹீரோவாக நடிப்பான்னு ஒத்து பச்சை கொடி காட்டுறாங்க, நடிக்கிறாரு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவருடைய தாயார் வந்து இறந்து போகிறாங்க. அது வந்து சஞ்சய் தத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தமான சம்பவம் அப்படின்னு பல பேட்டிகளில் அவர் கொடுத்துருக்காரு. ஏன்னா எங்கள் அம்மா அந்த சக்கர நாற்காலியில் கொண்டு போய் என்னுடைய முதல் ஷாட்டை வந்து நான் காமிக்கணும், அது கூட அவங்க பார்க்கல. இப்போ நம்ம சொல்கிற அந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டர் கூட அவங்க பார்க்கல. அவ்வளோ பெரிய ஒரு இந்திய சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு நடிகை என் தாயார் வந்து பார்க்கலன்ற ஒரு விஷயம் ஒரு பெரிய மன வருத்தமாகி அந்த மன வருத்தத்தை போக்கிக்கொள்ள போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறார். ஆனால் ராக்கி வந்து சூப்பர் ஹிட் ஆகுது. சஞ்சய் தத் ஒரு ஸ்டார் ஆகிறாரு. தொடர்ச்சியாக படங்கள் வருது, ஒரு நடிக்கிறாரு. ஆனாலும் வந்து தன்னுடைய தாயாருடைய நினைவிலிருந்து அவரால் வந்து மீளவே முடியல. அதுக்கு ஒரே வடிகால் வந்து போதை. இது படம் இப்படி ஆகுது. அது போதை ஒரு கட்டத்துக்கு இதே பக்கம் வந்து நல்லா வளர்றாரு. ஒரு பக்கம் அமிதாபுக்கு மற்ற ஆட்களுக்கு எல்லாருக்கும் டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு ரோல் பண்ணுறாரு, கேரக்டர் ஆர்டிஸ்ட்டும் பண்ணுறாரு, என்ன இது கிடைக்குமோ அது பண்ணுறாரு. குறிப்பாக ஒரு ஆக்ஷனுக்கான ஒரு ஹீரோவாக மாறுறாரு. திரும்ப அந்த போதை பழக்கம் வந்து ஒரு கட்டத்தில் ஓவராக போகுது. போன உடனே குடும்பமே வருத்தப்படுறாங்க. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வராங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நபர், அவர் குடும்ப நண்பர் வந்து அவர் நடித்த படங்களை எல்லாம் வந்து ஒரு இந்த கிளிம்ஸ் வீடியோன்னு இப்போ வருதுங்களா, அப்போவே வந்து எடிட்டிங் பண்ணி கட் பண்ணி ஃபிலிம் ஆக்கி ஒரு சின்ன பிரிவு தேட்டரில் போட்டு காமிக்கிறார். அவர் போட்டு காமி, நீ எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிற பாரு, நீ இப்படி இருக்கும் பொழுது நீ இந்த நிலைமையை பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஆன்டிகாம் வீடியோ, அப்போ வந்து வீடியோ இருக்கும், அந்த வீடியோவில் எடுத்து இவருடைய நிலைமையை காமிக்கும் போது தான் இவருக்கு தெரியுதான் உன்னுடைய மக்கள் செல்வாக்கும் பாரு. அவர் வந்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க ஹாலிவுட்டில். எப்படி பாரு ஒன்று ஃபேன்ஸ் என்பது, ஓகே நான் வந்து ரியலைஸ் பண்ணிட்டேன் என்ன, நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டுறேன்னு சொல்லி விடுபட்டு அதிலிருந்து வந்து தொடர்ச்சியாக வந்து இதுதான் நடிப்பன்ட்டு இல்லை. சஞ்சய் தத்துக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பலம் வந்து அதுதான். நான் நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன்னு இல்லாமல் கேரக்டர் ரோலு, அப்புறம் டபுள் ஹீரோ சப்ஜெக்டு, வில்லன், மாறி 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 நடித்து பிஸியான ஒரு நடிகராக மாறுகிறார். அதே சமயம் அவர் மேலே வந்து நிறைய கான்ட்ரவர்சிலாம் இருக்குது. ஒரு திருமணம் நடக்குது, அந்த திருமணம் மனமுறிவாக மாறுது. அதற்கிடையில் ஒரு முக்கியமான சம்பவம் வந்து 1993 இந்தியாவை இல்லை உலகத்தையே உலுக்கின மும்பை குண்டுவெடிப்பு, மிகப்பெரிய குண்டுவெடிப்பு. அந்த குண்டுவெடிப்பில் அதன் பிறகு வந்து சிபிஐ உள்ளே இறங்கி ஒவ்வொரு புலனாய்வு செய்து ஒவ்வொருத்தராக அரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் சஞ்சய் தத் பேர் அடிபட்ட உடனே பாலிவுட் இண்டஸ்ட்ரி தாண்டி இந்திய சினிமாவே அதிர்ச்சி ஆகுது. சஞ்சய் தத்துக்கு என்னையா தொடர்பு அப்படின்பொழுது அது உறுதியான தொடர்பு இருக்கிறத வந்து நாங்கள் வந்து உறுதி செஞ்சிட்டோம். நான் அவர்கிட்ட இருந்து ஒரு AK-47 ஒரு கைத்துப்பாக்கி நாங்கள் வந்து கைப்பற்றியிருக்கிறோன்னு வந்து சில தரப்பெல்லாம் இது திட்டமிட்ட சதி, சஞ்சய் தத்துக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சமயத்தில் தான் தடான்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. தடாவில் வந்து கேள்வி முறையே கிடையாது, உங்களுக்குலாம் எந்த ஜாமீனும் கிடையாது, எந்த வார்த்தையும் பேச முடியாது. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறோன்னா அவங்களுக்கு வந்து முழு அதிகாரம், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, தடாவில் உள்ள தூக்கி போட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, உள்ளே தான் இருக்கணும். தீர்ப்பு வந்து 5 வருஷ சிறை தண்டனை வருது. ஆனால் வந்து அவர் அதற்கு முன்கூட்டியே ரிலீஸ் ஆகிடுறாரு. அது இன்றைக்கு வரைக்கும் ஒரு சர்ச்சையான ஒரு விஷயமா இருக்குது. குற்றவாளின்னு அவருக்கு தண்டனை அனுபவிச்சாங்க. அந்த தண்டனையை முழுமையாக அனுபவிக்காமல் இவர் எந்த செல்வாக்கில் வெளியே வந்தார்னு அது ஒரு பக்கம் இருக்குது. திரும்ப அவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸாக தன்னுடைய சினிமா வாழ்க்கையை தொடங்குறாரு. அதற்குள்ளே ஒரு 2 திருமணம் அவருக்கு வந்து முடிஞ்சிடுது. முடிஞ்சிட்டு செகண்ட் இன்னிங்ஸாக மறுபடியும் ரீஎன்ட்ரியாக வந்து படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. நடிக்க ஆரம்பிச்சு சில தோல்வி படங்கள்லாம் அவருக்கு வருது. வந்தாலும் வந்து சஞ்சய் தத்துக்கான ஒரு மாஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, அது குறையவே இல்லை. அந்த சமயம் சில தோல்வி படங்களும் வருது. அவருடைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படுது. இதுதான் சின்ன வயசில் ஆடின ஆட்டம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து இதுவாகும். அந்த பாதிப்பு பெரும் பாதிப்பாகி அவர் என்னென்னு கண்டுபிடிக்காமல் உடல்நலம் ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்து ரொம்ப லேட்டாக வருது. பாலிவுட்டில் சொல்லவே தேவையில்ல, நம்ம ஊர் மாதிரி 7 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்க மாட்டாங்க, 11 மணிக்கு தான் வைப்பாங்க. இவர் அதுக்கே 2 மணிக்கு போகிறது, 4 மணிக்கெலாம் வந்துடுது. ப்ரொடியூசர்கள்லாம் இதுவாகிறாங்க. அது வந்து அங்கே இருக்க தயாரிப்பாளர்கள் வந்து ஒரு பெரும் குற்றமாக சாட்டுறாங்க. அது புகாராக மாறுது. என்ன தான் சஞ்சய் தத்துக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அவர் குடும்ப நண்பர் வந்து பார்க்கும்பொழுது அவர் நுரையீரல் புற்றுநோயில் பாதிக்கப்படுறார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அது ஒரு வந்து பயங்கரமான ஒரு பேரதிர்ச்சி ஆகுது. நம்ம மீண்டு வர முடியாது நீ அப்படின்னு முடிவு பண்ணி அவர் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் அவரே சொல்லியிருக்காரு. ரீவைண்ட் பண்ணி பார்த்தாராம் வந்து என்னென்ன பண்ணோம்னு. ஒரு மனுஷன் இவ்வளோ இது பண்ணவே கூடாது, அதற்கான தண்டனை நான் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், அனுபவிக்க போகிறேன் நான் அப்படின்னு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு ஞானியோட நிலைக்கே வந்து சஞ்சய் தத் வந்துடுறாரு. அது காரணம் என்னென்னா பிழைக்க மாட்டேன்னு ஒரு முடிவுக்கு அவர் சிகிச்சைக்காக அமெரிக்கா கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் சஞ்சய் தத் அவ்வளோதான் அப்படின்ற அளவுக்கு ஏறக்குறைய மறந்துடுறாங்க சஞ்சய் தத்தை. திரும்பவும் ஓரளவு குணமாகி பூரண குணமாகி திரும்பவும் வராரு. வந்து தேர்ட் இன்னிங்ஸ் வந்து களத்தில் ஆட ஆரம்பிக்கிறாரு. அந்த தேர்ட் இன்னிங்ஸில் தான் அவர் வந்து கரெக்டாக தென்னிந்திய படத்தில் குறிப்பாக KGF 2 Adhira அந்த கேரக்டரில் வந்து அவர் இறங்குறாரு. அந்த ஆதிரா கேரக்டர் சஞ்சய் தத்துக்கு எப்படி ஒரு பொருத்தமாக இருக்கும்னு விமர்சனங்கள்லாம் வருது. இந்த படத்தில் கமிட் ஆனதே ஒரு விஷயம். என்ன விஷயம்னா, ஆக்சுவலாக வந்து KGF 1க்கே வந்து பிரசாந்த் நீல் கேட்குறாரு. அவர் அந்தளவுக்கு எனக்கு பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றாரு. இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த KGF படத்தை பார்த்துட்டு ஐயோ பிரமாதமான ஒரு படத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். குறிப்பாக யஷோட நடிப்பு இவ்வளோ அருமையாக ஒரு பையன் பண்ணியிருக்கிறான். அதை தாண்டி ஒரு தங்க சுரங்கத்துக்குள்ளே இந்த கதையை எப்படி கொண்டு வந்து இந்த பிரமாதமாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காருன்னு பிரசாந்த் நீல் மேலே வந்து ஒரு தனி கவனமாகி அவரே வந்து அடுத்து நீங்கள் பார்ட் 2வோ வேறு படமாக எடுக்கும்பொழுது என்னை வந்து கண்டிப்பாக கூப்பிடுங்க பிரதர்ன்றாரு. அதை மைண்டில் வச்சு தான் அந்த KGF 2வில் ஆதிரா கேரக்டர் அதை பிரமாதமாக ப்ளே பண்ணியிருப்பார். அந்த படத்தில் மிகப்பெரிய பேர் சஞ்சய் தத்துக்கு.
அது இல்லாமல் கேஜிஎஃப் படத்தில் ராக்கி அவருடைய பெயர், இவருடைய படம் வந்து அங்கே ராக்கி, அந்த ஒரு சென்டிமெண்ட்டுமே.
அதை தான், ஆமாம், அதை தான் சொன்னேன் நான். இந்த ராக்கின்னு முதல் படத்துலேயே வந்து பண்ணிட்டார். இதுலேயும் வந்து ராக்கி பாய் அவர் கூட நடித்தது. இன்னொரு முக்கியமான தகவல் வந்து ஆக்சுவலாக தென்னிந்திய படங்களுக்கு இவருக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி பார்க்கக்கூடியவர் தான். அவர் பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த வாய்ப்பு தென்னிந்திய படத்தில் வந்து நமக்கு இந்த ஜெய்ஜாண்டிக்கான ஒரு உருவம், இந்த முட்டை முட்டை கண்ணு, இதை அவங்க ஏற்றுப்பாங்களா ரசிப்பாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன டவுட்லாம் அவருக்கு இருந்திருக்கு. பாகுபலி படத்துக்கு வந்து ஒரு கதை எழுதிட்டு கட்டப்பா கேரக்டருக்கு முதல்ல வந்து அவர் மைண்டில் வச்சது வந்து சஞ்சய் தத் தான், ராஜமௌலி. அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அவரை வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த சமயம், உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த சமயம், நடிக்க முடியாத சூழ்நிலை வந்தோடனே தான் சத்யராஜை கொண்டு வந்து அதில் உள்ள சேர்த்தது வந்து. இப்படி அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிவிட்டு KGF 2ல் வந்து இன்றைக்கி leo வில் வந்து இறங்கியிருக்காரு sanjay dutt.
Okay sir. அங்கே வாய்ப்பை மிஸ் பண்ணாலும் இங்கே பிடிச்சிட்டாரு சார். leo திரைப்படத்துக்கு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சொல்லும்போது அவங்க தாயார் இறந்து போன துக்கத்தில் போதைக்கு அடிமையானான்னு சொன்னீங்க சார். தாயார் புற்றுநோயால் இறந்து போகிறாங்க, அவருடைய முதல் மனைவி புற்றுநோயால் இறந்து போகிறாங்க, இவரும் புற்றுநோயால். இந்த புற்றுநோயிலேருந்து விடுபட்டு வந்ததுக்கே கடவுளுக்கு நன்றி அப்படின்னு தேம்பி அழுத கதையெல்லாம் சொல்லியிருந்தாரே சார், அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், அது வந்து ஏன்னா அதனுடைய வலி வந்து என் தாயார் வந்து நான் அனுபவிக்கும் போது எனக்கு தெரியல. அப்படி வந்து அதான் அவங்க ரொம்ப செல்லமாக வளர்த்துருக்காங்க. அவருடைய மனைவியும் அந்த மாதிரி தான் இதுவாக இருக்காங்க, முதல் மனைவியும். ஆனால் அவருக்கு வந்தபோது தான் அதனுடைய தீவிரம் என்ன, அதனுடைய வலி என்ன, அதான் சொல்லுவாங்களே பல்வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் மாதிரி. இது இவர் அனுபவிச்ச பிறகு தான் தெரிஞ்சு, அதை தான் சொல்கிறோம், ஒரு என்ன சொல்கிறதுக்கு ஒரு புத்த நிலைக்கே மாறிட்டேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து நான் அப்படி ஒரு வேறு ஒரு ரேஞ்சுக்கு நான் வந்துட்டேன், நான் ஒன்றுமே இல்லையா உலகத்தில், அதுதான் இப்போ பட்ட பிறகு தானே தெரியும் வந்து அப்படின்ற அளவுக்கு அந்த நோயுடைய தாக்கம், அதை தாண்டி ஒரு மரண பயமும் அவர்கிட்ட இருந்திருக்குது. அதையெல்லாம் மீறி அவர் வந்து மீண்டு வந்துடுறது வந்து அவர் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு, அது ஒரு வரப்பிரசாதம்னு இப்போ இருக்கிற வாழ்க்கையை அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே சார். சஞ்சய் தத்தை எந்த அளவுக்கு ஒரு நட்சத்திரமாக ஐ மீன் அவரை கொண்டாடுறாங்களோ அதே சமயம் சர்ச்சையிலையும் நிறைய மாட்டியிருக்கார் சார். போதை சர்ச்சை, அந்த சிறை வாழ்க்கையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையை வச்சு படமாக எடுத்தாங்க. அதில் கூட ஒரு 300 பெண்களுக்கு மேலே வந்து அவர் உடலுறவு வச்சுருக்காங்க ஒரு செய்தி வந்து ரொம்ப வைரலாச்சு சார். அது உண்மைதானா?
ஆமாம், ராஜ்குமார் இரானி பாலிவுட்டின் மிக முக்கியமான ஒரு இயக்குனர். அவருடைய படங்கள் எல்லாம் வந்து பெரிய அளவில் பேசப்பட்ட படங்கள், சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள். அவர் தான் வந்து சஞ்சய் தத்தை வச்சு சஞ்சு அப்படின்னு ரன்வீர் கபூர் தான் அதில் சஞ்சய் தத்தா நடிச்சிருப்பார். அந்த சமயத்தில் இந்த படம் என்ன சஞ்சய் தத்தி பற்றி வாழ்க்கை வரலாறு சொல்லுதுன்னு ஆவலோடு பார்க்கும்போது இந்த நீங்கள் சொன்ன சம்பவம் தான். கிட்டத்தட்ட ஒரு 308 பெண்களை அவர் டேட்டிங்னு கூட்டு போயிட்டு கற்பழிச்சதாக அல்லது வந்து ஏமாற்றிட்டதாக ஒரு விஷயம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கூட்டும் போய் அவங்க அம்மாவுடைய கல்லறையை காமிச்சு அழுது சென்டிமெண்ட்டாக பேசி அவங்க ஏதோ மயங்கெல்லாம் விழுந்துருவாங்களாம், அந்த படத்தில் இருக்குது. அதில் அதை பயன்படுத்தி அவர் இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு இது பயங்கரமான வில்லன். சிகப்பு ரோஜாக்கள் கமலஹாசன் மாதிரி இருக்குது. இதை கேட்கும்போது பயமாக தான் இருந்தது. அது சர்ச்சையும் வந்தது. அது ஓப்பனாக ராஜ்குமார் இரானி வந்து இது நடந்ததுன்னு சஞ்சய் தத் இதுக்கும் எந்த எதிர்ப்பும் மறுப்பும் சொன்னதாக எனக்கு தெரியல. வந்து ஓரளவு உண்மைதான் போல இருக்குது. அவ்வளோ பெரிய கொடூர வில்லனாக இருந்திருக்காரு. நல்ல காலம் அவங்கள யாரும் ஒன்றும் பண்ணலை, அப்படியே இது மட்டும் அமுச்சு விட்டுக்கிறாரு போல இருக்குது.
சர்ச்சையை வந்து அப்படியே சாதாரணமாக எடுத்துட்டு கடந்துட்டு போயிட்டே இருக்காரு சார். அது போதையிலுமே நிறைய வாட்டி இந்த போதையில் கார் ஓட்டியது.
போயிட்டுருக்காரு. ஆமாம்மா, கார் ஓட்டி மாட்டினது, மும்பை போலீஸ் அவர் மேலே வழக்கு பதிவு, அந்த வழக்கெல்லாம் வந்து போய் அவர் செல்வாக்கை வச்சுலாம் வந்து, ஏன்னா வந்து இந்த வெளிநாட்டுக்கெல்லாம் போக முடியாது ஷூட்டிங்கு, இந்த பாஸ்போர்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்துருன்ட்டு போயிட்டு இது பண்ணி அவர் வார்னிங்லாம் பண்ணி அமைச்சிருக்காங்க. வந்து இவ்வளோத்தையும் கடந்து வந்து அவருக்கு அந்த நோய் பாதிப்பில் தான் வந்து எல்லாத்தையும் வந்து ரியலைஸ் பண்ணி பார்த்தப்ப தான், சார் எப்படி ஒரு நம்ம வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருக்குறோம் அப்படின்னு இயல்பாகவே வந்து ஒரு திமிர் பிடித்த நபர் அவர் வந்து. ஆரம்ப கட்ட காலங்கள்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாராம் வந்து. அது என்னென்ன காரணம்னா, அது பிறந்ததே பானின் சில்வர் ஸ்பூன், அதை தாண்டி சினிமாவுடைய பெரிய 2 நட்சத்திரங்களுடைய மகன், என்ன வேணும், வளர்ந்ததே அவ்வளோ சொபிஸ்டிகேட்டடாக வளர்ந்த ஒரு விஷயம், அப்படி இருந்திருக்காரு. பல பேருடைய மனசும் நோகடிச்சிருக்காரு. அது எல்லாம் வந்து ஒரு நிலைக்கு வந்த பிறகு அனலைஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து டவுன் டு எர்த் வந்து எல்லார் கூடயும் பழகிற ஒரு நபராக அவர் மாறி இருக்கார். அது காரணம் அதுதான், இந்த உலகத்தில் ஒன்றும் கிடையாது, எதுக்கு இந்த இது அப்படின்னு ஒரு பெரும் தத்துவத்துக்கு வந்திருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த leo வந்து காஷ்மீரில் வந்து இறங்கிட்டோடனே விஜய் கிளம்பியிருக்கார். அவர் தங்கியிருக்கிற ஹோட்டலில் நான் போகலான்னா வேணாம் வேணாம், நான் எங்கே இருக்காரோ அவரை பார்க்குறதுக்கு நான் வரேன்னு சொன்ன உடனே விஜய் ரொம்ப நெகிழ்ச்சியாகி போய் சஞ்சய் தத்துக்கும் விஜய்க்குமான அந்த கெமிஸ்ட்ரி இருக்குது இல்லைங்களா, அது சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு நிஜத்தில் செட்டில் அப்படின்னு பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். குறிப்பாக லோகேஷே வந்து தனக்கு தெரிஞ்சவர்கள்லாம் சொன்னதாக தகவல். இப்படி நான் விஜய் சார் இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை, பழகுவார் இதெல்லாம் பண்ணுவார், ஒருத்தர் பிடிச்சிட்டா அப்படி சஞ்சய் தத்தார் வந்துட்டாரா, அவர் கவனிச்சிங்களா, அவரை பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ஒரு டேக் போனால் கூட நான் பண்ணுறேன் சார் இன்னொரு டேக் வந்து ரீடேக்லாம் வந்து இந்த அளவுக்கு செட்டில் இந்த ஆதித்யராம் ஸ்டுடியோ செட்டிலாம் வந்து நடந்திருக்குது. படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அப்பாவான்றாங்க, அப்புறம் எதிர் கேங்குன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு அப்பாவாக தான் அவர் பண்ணியிருப்பாருன்னு தோணுது. ஏன்னா அந்த 2000 சாங்ஸை வச்சு எடுத்தது கூட வந்து இவரும் சேர்ந்து ஆடிக்கிறாருங்கும் போது அதுதான் இருக்கும் வந்து.
அது மட்டும் அந்த பாட்டில் கூட ஆமாம் சர்ச்சையும் சஞ்சய் தத்தும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பல சர்ச்சையில் மாட்டிட்டு இப்போ வந்து leo வில் வந்து அப்படியே காமாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நல்ல பெயர் புகழோடு இருக்காரு சார். சஞ்சய் தத் வந்து திருமண வாழ்க்கையிலையுமே ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. ஏன்னா முதல் திருமணம் வந்து மனைவி இறந்ததாகவும் இரண்டாவது திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்கிறாங்களே சார்.
ஆமாம், முதல் திருமணம் வந்து இறந்துட்டு ரெண்டாவது திருமணம் அது பாலிவுட்டில் ரொம்ப சாதாரணமான விஷயம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு விஷயம். நல்லா இருக்கிற நடிகர் கூடயே வந்து வாழ மாட்டேன்றாங்க அப்படின்னா வந்து இவர் போதையிலையும் இதுலேயும் இருந்தால் யார் கூட இருப்பாங்க, அது வந்து பிரச்சனையாகி மூன்றாவது ஒரு மனைவி வந்து 2 குழந்தைகள் இருக்குன்னு நினைக்கிறேன் அவருக்கு. அதான் வந்து அந்த இல்லற வாழ்க்கையிலும் ஒரு பெரிய கசப்பு உண்டாக்கி இது எல்லாம் மாறி ஒரு புது மனிதனாக சஞ்சய் தத் உருவாகி இருக்கிறாரு. அவருக்கு leo வந்து ஒரு கொண்டாட்டமான படமாக அமைஞ்சதுன்னா தொடர்ந்து தமிழில் வந்து அவர் மோஸ்ட் வாண்டட் நடிகராக மாறத்துக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது.
63 வயதான சஞ்சய் தத் leo வில் எந்த அளவுக்கு கலக்குவார் அல்லது லோகேஷ் கனகராஜ் எந்த அளவுக்கு அவர் பயன்படுத்தியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமாக. ஏன்னா வந்து ஒரு பாலிவுட் ஸ்டாரு, ஒரு சொன்ன மாதிரி சினிமாவை கரைச்சி குடித்த ஒரு நபர், அதை தாண்டி வந்து அனைத்து எல்லா கேரக்டரும் பண்ணியிருக்கிற ஒரு நடிகர். தொடர்ந்து நான் ஹீரோவாக தான் பண்ணின்னு இல்லாமல் டவுன் டு எர்த் எல்லா கேரக்டரும் பண்ணவர். இவருக்கு என்ன கரெக்டாக இருக்கும்னு வந்து மைண்டில் வச்சு தான் வந்து லோகேஷ் பண்ணியிருப்பார். அதை தாண்டி அவரும் கதை கட்டு தான் ஒத்துக்கின்னு இருப்பார்.
லோகேஷ் கனகராஜ் பண்ணுறாரு, விஜய் நடிக்கிறாருன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் தனக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் என்ன, ஹீரோ கூட நாம் எப்படி ட்ராவல் பண்ணுறோம், அது எப்படி நம்மளை பார்க்குற ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கு காரணம் இந்த KGF 2 தந்த ஒரு கொண்டாட்டம் தான். நமக்கு இவ்வளோ சவுத் இந்தியன் ஃபேன்ஸ் இவ்வளோ பேர் இருக்காங்களான்னு வந்து மிரண்டு போயிட்டார் அவர். ஏன்னா அவர் அதுக்கு முன்னே வந்து அவ்வளோ படங்கள் நடிச்சதா எனக்கு தெரியல வந்து. இதுதான் வந்து leo வுக்குள்ளே வந்திருக்குது. நிச்சயமாக வந்து லோகேஷ் கனகராஜ் அவருக்கு ஒரு சிறப்பான ஒரு கேரக்டரை கொடுத்துருப்பாருன்னு நான் நம்புகிறேன் நான்.
Okay sir. AK-61ல கூட அவரோட பெயர் வந்து அடிபட்டுச்சு சார். ஐ மீன் வில்லனாக வர போகிறாரு அஜித் அவர்.
துணிவு.
ஆமாம் சார், அதில் கூட வில்லனாக போகிறாரு அப்படிலாம் சொன்னாங்களே சார். இதற்கு பிறகு அஜித் அவரோட இப்போ ஏன்னா தளபதி கூட நடிச்சிட்டாரு, தலை கூட நடிக்க வாய்ப்பு இருக்கா? வில்லனை எடுத்து போடுவாங்களா சார்?
நிச்சயமாக தளபதி கூட நடிச்சா தலை கூட நடிச்சாகணும். அப்புறம் சூப்பர் ஸ்டார் இருக்கார், அப்புறம் உலகநாயகன் இருக்கார். வருஷக்கட்டி அடிக்க வேண்டியது தான் வந்து.
அப்போ பாலிவுட் நட்சத்திரம் சஞ்சய் தத் தமிழ் சினிமாவில் இதுக்கப்புறம் ஒரு கலக்க கலக்குவார்னு எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமாக வந்து.
சஞ்சய் தத் குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி சார்.
வணக்கம்.